நண்பர்களுக்கு பசுமை வணக்கம்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு 15 ஆண்டு காலமாக இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறோம். எல்லாத்துக்கும் நஞ்சில்லாத உணவு கொடுக்கணும், எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழணும் அப்படிங்கிறத நம்மளுடைய எண்ணம். அதுக்காக அந்த பணியை சிறப்பாகவும் செம்மையாகவும் செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம கத்தரி நடவு பண்ணியிருக்கிறோம். இயற்கை முறையில் கத்தரிங்க. எல்லாருமே இயற்கை முறையில் வராது, நிறையா தொந்தரவுகள், நோய் தொந்தரவுகள் இருக்கும், சொத்தை வரும் அப்படிம்பாங்க. அதெல்லாம் உண்மைதாங்க. அதையெல்லாம் சமாளித்து வரக்கூடியது தான் இயற்கை விவசாயம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த தொந்தரவுலாம் இருக்கும். அதான் வருங்க அந்த காய் சொத்தை அதெல்லாம் தெரியுதுங்களா? அதெல்லாம் இருக்கும் கண்டிப்பாக. 100% இல்லாமையெல்லாம் இருக்காதுங்க. அந்த சொத்தையினுடைய தாக்கம் பார்த்திங்கன்னா ஒரு 20% இல்லாமல் இருக்கும். 80% நல்ல காய் இருக்கும், 20% சொத்தை வரும். இதை தொடர்ச்சியாக நம்ம கொடுத்தோம்னா ஒரு 90% சொத்தை இல்லாமல் கொண்டு வரலாம். மாற்றி மாற்றி இடுபொருள் கொடுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இயற்கை முறை விவசாயம் செய்கிறங்கிறதுனால நம்ம மண் எந்த அளவுக்கு பொலபொலப்பாக மாறி இருக்குங்கிறதுக்கான சான்றுங்க. இதை வருங்க வரப்பொட்டியே இதாக பார்த்திங்கன்னா அந்த மண்புழுக்கள் வந்ததுக்கான சான்றுங்க. இந்த பார்த்திங்கன்னா எவ்வளோ பொத பொதன்னு உப்பி மண் மேலே வந்திருக்கு பாருங்கள். இதுதாங்க. இதுக்காக தான் நம்ம எல்லாத்தையும் இயற்கை விவசாயம் செய்யுங்க, தயவு செஞ்சு களைக்கொல்லிகள்லாம் அடிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறதுங்க. ஏன்னா அதெல்லாம் அடித்தா அதில் இருக்கிற நுண்ணுயிரிகள் எல்லாமே இறந்துடும். அந்த நுண்ணுயிரிகள் இறந்துட்டால் நம்ம மண் மலட்டுத்தன்மையாயிரும். அப்போ அதில் விளையக்கூடிய பொருள் எதை சாப்பிட்டோம்னாலும் நமக்கு நோய் தொந்தரவு வரும் அப்படின்னு தான் சொல்லிகிட்ருக்குறாங்க. அதுக்காகத்தான் நம்ம நேரடியாக எல்லா ஆய்வோடு தான் நம்ம காமிச்சிட்ருக்குறோம். நம்ம எந்த சூழ்நிலையும் ஒரு பொய்யான தகவல் விவசாயிகளுக்கு கொடுக்கறதில்ல. ஏன்னா அந்த நம்பகத்தன்மை வேணும் விவசாயிகளுக்கு. அதுக்காகத்தானுங்க. என்ன இன்றைக்கி விவசாயிகளை ஏமாத்துறதுக்குனே ஒரு சில கூட்டம் அலைஞ்சிட்ருக்குதுங்க. அதனால தான் நம்ம இந்த பதிவு போடுறோங்க. ஏன்னா எந்த சூழ்நிலையும் இன்றைக்கி விவசாயிகள் வந்து விவசாயம் செய்கிறதா இல்லை விவசாயத்தை விட்டு வெளியில் போகிறதா அப்படிங்கிற ஒரு சூழலில் தான் இன்றைக்கி விவசாயம் செஞ்சிட்ருக்குறாங்க. அதை அவங்கவுங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி ஒரு சில விவசாயிகள் வந்து இன்றைக்கி விவசாயிகளை ஏமாத்துறத ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற வணிக நோக்கத்தில் விவசாயிகளை ஏமாத்துறதுக்கு தயாராகி ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு 4 அல்லக்கைகள் வேறு, அந்த ஏமாத்துறவனுக்கு 4 அல்லக்கைங்க சப்போர்ட்டு இது மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி நிறைய வணிகம் பார்க்குறதுக்காக அவங்கவுங்க வீட்டில் எனக்கு வந்த தகவலுங்க, கிட்டத்தட்ட ஒரு 100 மூட்டையெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. ஹியூமிக்கு எண்ணெய் கரைப்பான்லாம் பாட்டில் பாட்டிலாக அடுக்கி வச்சுருக்காங்க. விவசாயிகளை ஏமாத்துறாங்க அப்படின்னு ஒரு விவசாயி சொன்னாங்க. ஏன்னா நான் வாங்கினேங்க வெளியில் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா அது வந்து எண்ணெய் கரைப்பான் பார்த்தீங்கன்னா 180 ரூபாய்க்கு கிடைக்கிதுங்க. பார்த்தீங்கன்னா இது எங்கிட்ட தான் ஒரிஜினலு, இது 1500 ரூபா அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஏங்க நீங்கள் அதை கேட்டிருக்கலாமல்ல அப்படின்றதுக்கு, ஏங்க அவன் ஏமாத்துறான்னு தெரியுதுங்க, நம்ம ஏமாந்துட்டோம், அதை நம்ம வெளியில் சொல்லக்கூடாதுங்க, சரி இனிமேல் நம்ம வாங்காமல் இருந்துக்கணும் அப்படின்ட்டு நான் சரி வாங்கினது வாங்கிட்டோம்ட்டு கம்முன்னு இருந்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் கேட்கல அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. ஏங்க இது மாதிரி எல்லாம் அமைதியாக இருக்கிறதுனால தான் அவன் அவன் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறானுங்க. அதனால் நம்ம அதை நேரடியாக கேட்கணும். ஏன் என்னென்னு கேள்வி கேட்டால் மட்டும்தான் அதுக்கான விடை கிடைக்கும். கேள்வி இல்லைன்னா பதில் இருக்காதுங்க. அதனால் விவசாயிகளே புரிஞ்சுக்குங்க, எந்த சூழ்நிலையும் பயிற்சின்னு போய் யாருக்கிட்டேயும் ஏமாந்துடாதீங்க. 5 கெமிக்கல் கலந்து அதில் 100 மில்லி எடுத்து ஸ்ப்ரே பண்ண விவசாயி தான் இன்றைக்கி அனுபவ விவசாயிங்களாமா, பயிற்சியாளருங்களாமா. ஏன்னா அந்த அரளிச்செடி சென்ற மீடியாவில் வளரக்கூடிய அரளிச்செடியை வளர்த்த தெரியாதவங்களாம் இப்போ பயிற்சியாளருங்களாமா. ஏன்னா முன்னோடி விவசாயிகள்லாம் சொன்னாங்க. முன்னோடி விவசாயிகளையெல்லாம் அவன் வந்து கேட்டிருக்கானுங்க, ஆலோசனை கேட்டிருக்கான். அவங்களையெல்லாம் அவங்க ஆலோசனை சொன்னதுக்கு இதுக்கெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் குறுக்கு கேள்வியெல்லாம் கேட்டிருக்கான். அப்போ அதுக்கப்புறம் தான் தெரியுது இவன் 1ஆம் நம்பர் கேப் மாதிரி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா இவனுக்கு ஒன்றுமே தெரியாது. ஒன்றுமே தெரியாதவன் முன்னோடி விவசாயிகளையெல்லாம் ஆலோசனை கேட்குறான். ஆலோசனை கேட்டு அந்த 5 கெமிக்கல் வாங்கி 5 கெமிக்கலில் 100 மில்லி 50 மில்லி எடுத்து அந்த மல்லி செடி அரளி செடிக்கு எல்லாம் ஸ்ப்ரே பண்ணுவேன். இன்றைக்கி விவசாயிகளுக்கு அனுபவ பயிற்சியாளராக 8 வருஷம் பயிற்சிங்களா, அதுக்கான சர்டிஃபிகேட் வேணுமில்லங்க. சும்மா எந்த இடத்துலையும் விவசாயிகளை ஏமாற்றக்கூடாது. இயற்கை விவசாயம்னா அதுக்கான சான்று வேணும். சான்று இல்லாத செய்கிறதெல்லாம் மக்களை ஏமாத்துகிற பேர் வழிகள்ங்க. அதனால் விவசாயிகள் வந்து கேள்வி கேட்க தயாராக இருக்கணும். அதனால் ஏமாந்தவங்க பூரா இப்போ நான் ஏமாந்துட்டுன்னு வெளியில் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுல தான் இருக்கிறாங்க. எங்கிட்ட கூப்பிட்ற விவசாயிகள்லாம் பேசுகிற விவசாயிகள், ஏங்க சொல்ல வேண்டியதானுங்க அப்படின்னா, ஏங்க வேண்டாங்க நான் ஏமாந்துட்டேங்க தெரியாதனமா அப்படின்ட்டு இந்த பதில் தான் வந்துட்டுருக்குது. அதனால் விவசாயிகளே மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தயவு செஞ்சு பயிற்சின்னு எங்கேயும் போய் யாருக்கிட்டையும் ஏமாந்துடாதீங்க. ஒரு பிஹெச்டி பண்ணவங்களோட பிடிஎஃப் வந்து திருடி விற்கிறவன் எப்பேற்பட்ட 1ஆம் நம்பர் கேப் மாதிரியே இருப்பான். அதனால் வந்து இனி அந்த மேடம் சொல்லிட்டாங்க, இனி கூடிய விரைவில் அதுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பேன், அவனை கம்பிகளுக்கு பின்னாடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த கம்பின்னு நமக்கு தெரியாதுங்க. அந்த கம்பிக்கு பின்னாடி நிற்கிறப்ப பார்த்தா தான் தெரியும் அது என்ன ஏதுன்ட்டுங்க. அதனால் இனிமேல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா முன்னோடி அனுபவ விவசாயிகளோட பதிவு காணொளி கண்டிப்பாக வருங்க.
விவசாயிகளே, அது முதல்லெல்லாம் விவசாயிகளை வந்து நம்ப வைக்கிறதுக்காக சயோனா பாக்டீரியான்னு வீடியோ வந்தது. அப்புறம் சாணப்பாசி கரைசல்னு வந்தது. அது அந்த சாணப்பாசிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மேடம் கூப்பிட்டு மிரட்டினதுக்கப்புறம் இன்றைக்கி சாணக்கரைசல்னு வருதுங்க. இது எது உண்மை எது பொய்ன்னு விவசாயிகளே நீங்களே தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி வந்து எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க அப்படிங்கிறதுக்கான சான்று இதுங்க, நீங்களே தெரிஞ்சுக்குங்க. ஒருத்தனுக்கு வந்து ஒரு நுண்ணுயிரிக்கு வந்து எத்தனை மட்டங்க பேர் மாற்றுறது? அது என்ன பாக்டீரியா? இப்போ சயோனா பாக்டீரியான்னா அந்த சயோனா பாக்டீரியா தான் காலத்துக்கு இருக்கும். என்ன ஆதி முதல் தோன்றுனே அந்த சயோனா பாக்டீரியா தான். அந்த சயோனா பாக்டீரியா வந்து இது சயோனா பாக்டீரியா இல்லை, இது சாணப்பாசி கரைசல், இது சாண கரைசல்னு பேர் வைக்க முடியுமா? எந்த லேபுக்கு போனாலும் எந்த விஞ்ஞானியாக இருந்தாலும் அது வைக்க முடியாது, அப்படி பேர் மாற்ற முடியாது, அதை உருமாற்ற முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தாங்க இன்றைக்கி இது மாதிரி தான் விவசாயிகளை ஏமாத்துறதுக்காக சைனோ பாக்டீரியா, சயோனா பாக்டீரியா, சாணப்பாசி கரைசல் இன்றைக்கி சாணக்கரைசலில் வந்து நிற்கிதுங்க. இன்னும் கூடிய விரைவில் அந்த சாணக்கரைசல் என்ன கரைசல் ஆகுதுன்னு பார்த்தா தான் தெரியும். என்ன விவசாயிகளே நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இப்போ விவசாயிகளை ஏமாத்துறவன் தெளிவாக இருக்கானுங்க, ஏமாறுறவன் தான் போய் ஏமாந்துக்கிட்டா இருக்கானுங்க. அதனால் விவசாயிகள் வந்து புரிஞ்சுக்குங்க. இப்போ வந்து ஒருத்தன் ஏமாத்துறவன் எத்தனை லட்சம் சம்பாரிச்சிருப்பான் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. ஏன்னா அவனுங்களுக்கு நாலு அல்ல கையும் நொல்ல கையெல்லாம் இருக்கானுங்க. ஏன்னா என்னோடய சேனலில் நான் வந்து உண்மைத்தன்மையாக பதிவு பண்ணுறேன், அது நேரடியாக பதிவு போடுறேங்க. ஏன்னா கல ஆய்வோடு நான் பதிவு போடுறேன். அதுக்கு வந்து 4 எடுப்புகளை வச்சு கமெண்டு, தவறான கமெண்டுகளை போடுறான். அவனுங்களுக்கெல்லாம் கூடிய விரைவில் அதுக்கான சட்ட ரீதியான நடவடிக்கை பாயுங்க. ஏன்னா அதுக்கான முன்னெடுப்பை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்க. ஏன்னா ஒன்றுமே தெரியாதவன்லாம் இன்றைக்கி பயிற்சியாளருங்களாமா. ஏன்னா இதெல்லாம் இனிமேல் வந்து அது பாதிக்கப்பட்ட விவசாயிகளை நான் தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஆய்வோட காணொளி போடுறதுக்கு நான் தயாராகிட்டேங்க. அதனால் முன்னோடி விவசாயிகளும் அதுக்கு பேட்டி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அந்த காணொலியும் நம்ம வீடியோவில் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஏன்னா நம்ம பதிவு போடுறதே வந்து விவசாயிகள் இயற்கை விவசாயத்துக்கு உள்ளே வரணும், எல்லாத்துக்கும் நஞ்சில்லாத உணவு கொடுக்கணுங்கிற நோக்கத்தில் தான் நம்ம வீடியோ போட்டுட்ருக்குறோம். ஏன்னா நம்ம விவசாயிகளை ஏமாற்றணுங்கிற எண்ணம் எனக்கு 100% இல்லை. ஆனால் எங்கிட்ட வந்து வாங்கிட்டு போன நாதேரியெல்லாம் திருட்டு நாயெல்லாம் இன்றைக்கி வந்து அதை பேரை மாற்றி விற்று வணிகம் பண்ணுறானுங்க. இது வந்து ஏற்றுக்க முடியாத ஒன்றுங்க. விவசாயிகளுக்கு நல்லது செய்கிறனா அது ஃப்ரீயாக பயிற்சி கொடுக்கலாம். பயிற்சி எந்த சூழ்நிலையும் பயிற்சி கொடுக்க முடியாது, ஒரு ஆலோசனை கொடுக்கலாம். அந்த ஆலோசனைக்கு வருமானம் பார்க்குறானுங்க. ஏன்னா இப்போ எங்கிட்ட எல்லாம் எத்தனை பேர் வர்றாங்க.
ஃபோனில் கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம எந்த இடத்துலையும் யாருக்கிட்டையும் கட்டணம் வசூலிக்கிறதில்ல. ஆனால் இது மாதிரி திருட்டு கும்பல் தாங்க, கையிலாகாத நாய்கள் தான் இது மாதிரி வணிகம் பண்ணுறதை ஆரம்பிக்கிறானுங்க. எந்தெந்த வகையில் விவசாயியை ஏமாற்றலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறவன் தான் இன்றைக்கி அது மாதிரி பண்ணிகிட்ருக்கானுங்க. அதனால் விவசாயிகளே தெளிவாக புரிஞ்சு விவசாயம் செய்யுங்க. எந்த சூழ்நிலையும் யாருக்கிட்டையும் போய் ஏமாந்துடாதீங்க. அதனால் எல்லாருமே நஞ்சில்லாத இயற்கை விவசாயம் செய்வோம். எல்லாரும் நலமோடும் வளமோடும் வாழ்வோங்க. நன்றிங்க.